குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் தேதி 2024 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. ராசிபலன். மேஷம், எதிர்கால தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். ரிஷபம், நண்பர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மிதுனம், பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வரவுக்கேற்ற செலவுகள் அமையும். கடகம், தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சிம்மம், குறுந்தொழில் தொடர்பான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உறவினர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். கன்னி, உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பணிகள் நிறைவேறும். துலாம், நிதானமான செயல்பாடுகளால் எதிர்பார்த்த முடிவுகள் கிட்டும். சமூக பணிகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சகம், குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். சிரமம் விலகும் நாள். தனுசு, நண்பர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். உத்தியோக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மகரம், உயரதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலை உண்டாகும். தம்பதிக்குள் இருந்து வந்த கருத்துகள் வெளியேறும். எதிர்பாராத சிலரின் நட்பு மாற்றத்தை உண்டாக்கும். கும்பம், மருத்துவத்துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மூலம் அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் கிடைக்கும். மீனம், தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சிந்தித்து செயல்படவும். உறவுகளிடத்தில் விட்டுக் கொடுத்தல் செல்லல் நல்லது.